கிச்சடி உப்புமா மாதிரியே தான் ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். ஆனால் எல்லாருக்கும் அது ஒரே மாதிரி வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டில் வரும். நமக்கு கல்யாணத்தில் ஹோட்டல்லலாம் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டில் கிச்சடி கிடைக்கும். அந்த டேஸ்ட் வந்து வீட்டில் வரவே வராது. அந்த மாதிரி கிச்சடி எப்படி பண்ணலாம், ரொம்ப குயிக்காக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப வேலையும் கிடையாது, ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். உப்புமா எவ்வளோ நேரம் ஆகுமோ அதே டைம் தான் இதுவும் எடுக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு ரவை எடுத்திருக்கேன். இது ஒரு மூணு இல்லை நாலு பேர் சாப்பிட்றதுக்கான அளவு இது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு நெய்யோ இல்லை எண்ணெய் ஏதோ ஒன்று விட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இதுக்கு வந்து தண்ணி சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குருமா மாதிரி இருந்தால் அதுவுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ரவையை வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எண்ணெய் இல்லைன்னா நெய் இது மட்டுமே கூட சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா இஞ்சி கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்கும்போது நமக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அதனோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் எல்லாம் சேர்றதுனால ஒரு நூறு கிராம் போல் உங்களுக்கு விருப்பமான காய்கறியை நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி இருந்தால் போடுங்க, இது ரொம்பவே இன்னுமே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க எல்லாமே போட்டுட்டோமா அப்படின்னு. ஏன்னா ஒரு சில டைம் நான் வந்து அப்படி தான் மறந்துடுவேன். இந்த மாதிரி வீடியோ எடுக்கும்பொழுது வீடியோ எடுத்துக்கிட்டே அதை செய்கிறதுனால ஒரு சிலதை மறந்துடுவேன். அந்த மாதிரி இரு போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா செக் பண்ணிக்கோங்க, நம்ம எல்லாமே இதில் சேர்த்துட்டோமா அப்படின்னு. நான் இப்போ ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒன்றா நல்லா கலந்துட்டு இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இதுக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்றுக்கு மூணு சரியாக இருக்கும். தண்ணியில் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தக்காளி சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டைமில் ஒரு தக்காளியை வந்து ஒரு நீளமாக கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. தக்காளி போட்டாலும் நல்லாயிருக்கும், போடாமல் இருந்தாலும் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் ஒரே ஒரு தக்காளியை நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி கொதிக்கும் பொழுது ஸ்டவ் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருங்க. ரவையை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம ஸ்டவ் ஆனில் வைக்க வேண்டாம். ஒரு முப்பது செகண்ட் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே மூடி வச்சுருங்க. அது அப்படியே நல்லா வெந்துடும். நீங்கள் ரொம்ப நேரம் வச்சு கிண்டிகிட்டே நம்ம இருந்தோம்னா தண்ணியெல்லாம் வற்றி போய் ரொம்ப டைட்டாகிடும். அப்புறம் நல்லாவே இருக்காது, கிச்சடி கிச்சடி மாதிரியே இருக்காது. அதனால ஒரு தடவை இப்படி நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு சூப்பரான கிச்சடி கிடச்சிடும் ஹோட்டல் ஸ்டைலில். இது கூட தண்ணியாக சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எந்த சட்னியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி குருமா சாப்பிடும்பொழுதும் இது கூட நல்லா தண்ணியாக குருமா வச்சுட்டு இது கூட சாப்பிடும்பொழுதும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாம் பட்டை லவங்கம் சேர்த்தோம் இல்லையா, அந்த பட்டையும் லவங்கமும் சேர்க்குற இடத்துல ஒரு சிலர் வந்து கரம் மசாலா சேர்ப்பாங்க. நீங்கள் கரம் மசாலா சேர்க்கணும்னா பட்டை லவங்கத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி காய்கறி நமக்கு விருப்பமான காய்கறி என்ன இருந்தாலும் சேர்க்கலாம். பச்சை பட்டாணி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட பச்சை பட்டாணி இல்லை, அதான் நான் சேர்க்கல. பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு மூணு பேர் இல்லை நாலு பேர் சாப்பிட்றதுக்கு சரியான அளவு. நம்ம ஒரு ஒரு நிமிஷம் போல் மூடி வச்சுருந்தா போதும், நமக்கு சூப்பரான கிச்சடி ரெடி ஆயிரும். பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதில் நல்லா கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை அதெல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம நெய் சேர்க்கும்பொழுது இன்னுமே கூட கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அப்படியே நம்மளுக்கு வெண்ணெய் மாதிரி இறங்கிட்டு போகணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு பிடிச்சமான குழம்போட இதை சர்வ் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி கிச்சடிக்காக தேங்காய் சட்னியும் புதினா சட்னியும் பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. புதுசாக என்னோடய சேனலுக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.